டிசைன் பாருங்கள், டிசைன் பாருங்கள். வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா.
இல்லை பார்டர்
நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட். கடைக்கு வந்து நேரில் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
சூப்பர். எட்டு கலர் காம்பினேஷன்.
எட்டு கலர் காம்பினேஷன்.
ரேட்டு
ரேட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா.
டிசைனில் ஜிலேபி இருக்குது.
ஆமாம் ஆமாம். டிசைனே வந்து ஜிலேபி மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும். சேலை பாருங்கள் எப்படி இருக்கேன்னு. சேலை பாருங்கள் எப்படி டிசைன் இருக்கேன்னு.
ம்
வெறும் ஐநூற்றி இருபது ரூபா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Sri Shubhlaxmi Textiles, Navabathkhana Street, மதுரையிலேருந்து பேசுகிறோம். இப்போ இந்த கலெக்ஷன் வந்து ஓன்லி ரம்ஜான் ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிருக்கோம் இந்த வீடியோவில். நாங்கள் சாரீஸ், லெகின்ஸ், டாப்ஸ், நைட்டி, பாவடை, ப்ளவுஸ் எல்லாமே பண்ணுறோம். நிறையா வெரைட்டி வச்சுருக்கோம். நாங்கள் வெரைட்டி ஃபுல்லாக வச்சுருக்கோம். ரம்ஜானில் எவ்வளோ டிசைன் வேணும் கிடைக்கும். நிறையா கஸ்டமர் இத்தனூறு கடை இருக்கேன்னு நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட மொத்தம் நைன் ஃப்ளோர் வச்சுருக்கோம் சாரி மட்டும் தான். ஒன்றுனா உங்களுக்கு சுற்றி காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்றுனா நீங்கள் வந்து உள்ளே வந்துட்டேன்னு நிறையா வந்து வெரைட்டி வெரைட்டி நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் சார், எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள் சாரீஸில். நிறையா கஸ்டமர் வந்து அவ்வளோதான் இருக்கே, அவ்வளோதான் கடை இருக்கேன்னு நினைப்பாங்க. பாருங்கள், கோடவுன் கோடவுன்னு நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே வாங்க சார், இங்கிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், சேலை செக்ஷனில் ஃபுல்லாக இங்கே வாங்க, எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஐட்டம் இருக்கே. நீங்கள் ஒன்றுனா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள் சார், சேலை செக்ஷனில் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஐட்டம் ஃபுல்லாக நம்ம வந்து சாரி செக்ஷன் ஃபுல்லாக ஃபுல்லாக சாரி செக்ஷனில் இருக்க நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம் நாங்கள். ஐட்டம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேலை ஏக்கச்சக்க வந்து சுருத்தை மினி சுருத்து இங்கே நினச்சிடலாம். எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம் சார்.
மினி சூரத்
மினி சுருத்து மாதிரி இங்கே பாருங்க, எவ்வளோ உள்ளே குடவுனில் பாருங்க. இங்கே வாங்க, குடவுனில் வாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே ரூமில் பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி விலை கம்மி ஐட்டம் இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வேறு முந்நூறுரூவாவில் இந்த மாதிரி எவ்வளோ சாரீஸ் ஸ்டாக் இருக்குது. ஃபுல்லாக ரம்ஜான் சரக்கு நிறைய ஸ்டாக்கில் இருக்குது. ஒரு கஸ்டமர் எவ்வளோ வேணும் வெரைட்டி வந்து பண் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அஞ்சு லட்சம், பத்து லட்சம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம் ரூபா, நாற்பதாயிரம் ரூபா. இங்கே பாருங்கள், அண்டர் கிரவுண்டு கூட இருக்குது. கஸ்டமர் எவ்வளோ அண்டர் கிரவுண்ட் காட்டன் செக்ஷனில் இருக்குது.
ஃபுல்லாக காட்டன்.
என்ன ஐட்டம் வேணும் நீங்கள் எடுக்கலாம். ஃபுல்லாக வெரைட்டி இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாரி நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள். ஃபுல் ஸ்டாக் இருக்குது சார். எடுங்க, வீடியோ எடுங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி காட்டன் செக்ஷனில் வந்து நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்துக்கலாம். எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ரேட்டே கம்மி, ஐட்டம் நிறைய வச்சுருக்கோம் நாங்கள். சாரி செக்ஷனில் ஒரு ஒரு செக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் நைன் ஃப்ளோர் நாங்கள் வச்சுருக்கோம். சாரீஸு, லெகின்ஸு, டாப், நைட்டி, பாவடா, ப்ளவுஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். ஃபுல் வெரைட்டி இருக்குது. எவ்வளோ வேணும் எடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சின்ன கடை இருக்குன்னு நினச்சிட்டு பர்ச்சேஸ் பண்ணாமல் வராதீங்க, இருக்காதீங்க. நாங்கள் நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். ஒன்றுனா நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். வாங்க, அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் வாங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து நம்ம இப்போ ரம்ஜான் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். ரம்ஜான் கலெக்ஷன் மட்டும் தான் இப்போ ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ஓன்லி ரம்ஜான் கலெக்ஷன் மட்டும் தான் வீடியோவில் காமிப்பேன். மற்ற ஐட்டம் இடையில இன்னொன்று நான் பார்த்துட்டே இருப்பேன். நீங்கள் பாருங்கள். நம்மக்கிட்ட வெரைட்டி நம்ம ரம்ஜான் மட்டும் வச்சுருக்கோம்னு நினைக்காதீங்க. எல்லா சரக்கு நாங்கள் வச்சுருக்கோம். ஆல் வெரைட்டி இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வணக்கம்.
நம்ம வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் பேசுகிறேன், மதுரை வளர்த்தூன்.
வளக்தூண் வரணும். வளக்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்கு. இதே சந்தில் வந்தால் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்.
இப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறது ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன். எல்லாம் எக்கச்சக்க சரக்கு வந்திருக்கு.
ம்
நான் இப்போ ஒரு ஒரு ஐட்டம் உங்களுக்கு காமிக்க போகிறேன்.
ஓகே.
இதை பாருங்கள், கம்பி கோடு சேலை முந்நூற்றி எண்பது ரூபா.
ம்
தேவசேனா சேலை, ஆறு கலர் சார்ட் வரும்.
ம்
இதில் வந்து கலர்ஸ் டிசைன் நிறைய இருக்கும். நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் வாங்கணுன்னு எல்லா டிசைன் ஒரு ஐம்பது டிசைன் கிடைக்கும். நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
ம்
டிசைன் பாருங்கள். வீரோ வந்து முந்நூற்றி எண்பது,
எவ்வளோ? முந்நூற்றி எண்பதா?
த்ரீ எயிட்டி ஒன்லி ஃபோர், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
சேலை பாருங்கள், ஃபுல் சாரீஸ்லேயே ஸ்டோன் வரும்.
என்ன ஃபைவ் இது ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சொன்ன மாதிரி இருந்துச்சு, இப்போ த்ரீ எயிட்டி தானே?
த்ரீ எயிட்டி சார், இதெல்லாம் ரம்ஜான் ஆஃபர் ஐட்டம்.
ஓகே ஓகே. நல்லா ஃபுல்லாக இது கம்பி கோடுன்னு.
ஆமாம், இதில் வந்து கலர்ஸ் டிசைன் நிறையா இருக்கும். நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறது வந்து ஆறு பீஸ் சாம்பிளுக்காண்டி.
ஓகே, இதில் ஒரு டிசைன் இருக்குது, இதில் ஒரு டிசைன் இருக்குது, இதில் ஒரு டிசைன் இருக்குது.
ஆமாம்,
ஓகே சார், எல்லாமே ஒன்று ஒரு டிசைன்.
ம்
ஓகே, ஃபுல் ஸ்டோனாக இருக்குது.
ஃபுல் ஸ்டோன் வந்து கட்டு வரக்கு ஃபுல்லாக ரோஜா பூ டிசைன் போட்டிருக்கோம்.
கட் ஒர்க் வேறையா?
கட்டு வரக்கில்.
கட் ஒர்க்கா இங்கே?
ஆமாம் ஆமாம், கட்டு வரக்கு ஃபுல் ஸ்டோன் வரும். இதில் வந்து ஒரு நாலு அஞ்சு ஆறு டிசைன் இருக்கும்.
ம்
நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காண்டி ஒரு ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம்.
ம்
உங்களுக்கு வேணும்னு கலர்ஸ் டிசைன் மாறி மாறி நிறையா வரும்.
அப்படியா? எவ்வளோ அது?
ம் இது வந்து ஐநூற்றி முப்பது ரூபா ஒரு பீஸ்.
ஓ, வந்துருச்சா இப்போ?
உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன், இப்படி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஸ்டோன் நல்லா இருக்குது. இந்த பார்டரில் வந்து
நல்லா இருக்கும் ஜி. ஃபுல்லாக ரோஜா டிசைன் பாருங்கள், டிசைன் பாருங்கள். வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா.
இல்லை பார்டர்
நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட், கடைக்கு வந்து நேரில் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். ஐநூற்றி முப்பது. எவ்வளோ அழகாக இருக்குது சரக்கு பாருங்கள்.
இந்த பார்டர் ஸ்டோன் தான் சூப்பராக இருக்குது.
பார்டர் வந்து ஃபுல் ஸ்டோன் வரும், கட்டு மாடலு.
ம்
ஆறு கலர் சார்ட்டை வரதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ஓகே, ஐநூற்றி
முப்பது. இதை பாருங்கள், ஐநூற்றி இருபது ரூபா. ஜெக்லின் சேலை, எட்டு கலர் சார்ட் வரது.
ம் ஆஹா,
நல்லா எக்க cheap and best rate. Full stone வரும் சாரீஸில். டிசைனை வந்து புதுசு வாங்கிட்டு வந்துடும். ஃபுல்லாக ரம்ஜான் மாமி சரக்கு வாங்கிட்டு வந்துருக்கும். ஒரு பீஸ் உடச்சி காமிக்கிறேன்.
கலர் கலர்
எட்டு கலர் சார்ட் வரும். இதில் வந்து டிசைன் தனியாக தனியாக நிறையா வரும். ஒரு பீஸ் பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
கலர் சூப்பராக இருக்குது.
நல்லா எக்கச்சக்க இருக்கும் ஜி. சுப்புலக்ஷ்மி ஜிக்கு சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைலுக்கு விசிட் பண்ணுங்க. நீங்கள் நிறையா டிசைன் பார்க்கலாம். நிறைய சரக்கு வந்திருக்கும். ரம்ஜான் கலெக்ஷன் நிறையா வாங்கிட்டு வந்திருக்கும். வந்து கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள்.
சூப்பர். எட்டு கலர் காம்பினேஷன்.
எட்டு கலர் காம்பினேஷன்.
ரேட்டு
ரேட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா.
ஓகே.
சேலை ஃபுல்லாக ஜிலேபி சேலை.
ஓ, ஜிலேபி சேலையா? ஒரு டிசைனில் ஜிலேபி இருக்குது.
ஆமாம் ஆமாம், டிசைனே வந்து ஜிலேபி மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வரும்.
ம்
லீப் டிசைன் வித் ஜிலேபி சேலை, ஃபுல் ஸ்டோன் வரும். சேலை பாருங்கள் எப்படி இருக்கேன்னு.
நிறைய ஜிலேபி இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஜிலேபி நிறையா போட்டிருக்கோம். ஆறு கலர் சார்ட் வருது. இதில் வந்து டிசைன் நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிள்காண்டி ஒரு ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே.
ரேட் வந்து இந்த அறுநூற்றி எண்பது ரூபா.
Six eighty, six fifty.
six fifty fifty அறுநூற்றம்பது. ஆமாம்.
ஓகே.
இது வந்து பாருங்கள், ஹை ஸ்பீட் சேலை. சேலைன்னா இதில் வந்து சைனிங் இருக்கும் சேலை துணியில். ஹை ஸ்பீடு வந்து அறுநூற்றி நாற்பது ரூபா.
ம்
நல்லா மூ நல்லா மூவிங் இருக்குது இந்த சேலை. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆறு கலர் சார்ட் வருது இதில்.
ம்
ஹை ஸ்பீடு ஃபுல் ஸ்பீடில் ஓடும் இந்த சேலை. ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள்.
ம்
அறுநூற்றி நாற்பது ரூபா சேலை பாருங்கள்.
ஓஹோ, இது வந்து ஷைனிங் ஒன்று இருக்குது.
ஆமாம், ஜிமிச்சு சேலை, ஜிமிச்சு.
இந்த ஷைனிங் இருக்குது.
ஆமாம்மா, இதுக்கு தான் பேர் ஜிமிச்சு. கட்ட ஆஹா லீப் தெரியுது.
அதாவது ஷைனிங்கில் ஒரு டிசைன் இருக்குது, லீஃபும் தெரியுது.
நல்லா மூவிங் இருக்குது. அறுநூற்றி நாற்பது ரூபா. ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் கொண்டு வந்துருக்கும்.
ம் இதுதான் பக்கா ரம்ஜான் சேலை.
ம்
சூப்பராக பார்டர், நல்லா டிசைன். பார்டர் காட்டுங்க.
பார்டர் இருந்தால் பாருங்கள், Cutting border.
இந்த மாதிரி இருக்குது, ஏரோ மாதிரி. ம் எல்லாமே கட் ஒர்க் தான்.
ம் அறுநூற்றி நாற்பது ரூபா.
எவ்வளோ ரேட்டு? Six forty.
ம் இது வந்து நான் உங்களுக்கு டிசைனுக்காண்டி தான் ஆறு பீஸ் காமிச்சிருக்கோம். இதில் வந்து டிசைன் நிறைய இருக்கும், வேறு வேறு டிசைன் நிறைய இருக்கும்.
ம்
இது பாருங்கள், அசோகா சரக்கு.
ம்
கட்டிங் வந்து கட்டிங் பார்டர் வரும், ஃபுல் ஸ்டோன் வரும். ரேட்டு வந்து உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட். ஆறு கலர் ஆறு கலர் சார்ட் வருது. நான் ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரேட் வந்து ஐநூற்றி இருபது ரூபா. ஃபுல்லாக கட்டு பிறகு ப்ளஸ் ஸ்டோன் நல்லா மூவிங் இருக்குது.
ஃபைவ் டுவெண்ட்டி.
ரம்ஜான் சேலை ஃபுல்லாக சேலை பாருங்கள் எப்படி டிசைன் இருக்குன்னு.
ம்
வெறும் ஐநூற்றி இருபது ரூபா,
ஃபைவ் டுவெண்ட்டி.
Five twenty.
சூப்பராக.
இதில் வந்து டிசைன் நிறையா வரும். நான் உங்களுக்கு சாம்பிள்காண்டி தான் காமிச்சிட்டு இருக்கோம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கலாம். கடைக்கு நேரு வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆறு கலர் சார்ட் வருது. டிசைன் இதில் வந்து நிறைய இருக்கும்.
ஓகே.
அசோக் சக்கரம் சேலை நல்லா நந்தினி பிராண்டட் சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ம் சக்கரம் சேலை.
ஆமாம் ஆமாம், இதில் வந்து டிசைன் நிறையா இருக்கும். அறுநூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு. ஃபுல்லாக வந்து இதில் வந்து கம்பி போட்டிருக்கோம். இந்த கம்பி காமிங்க சார். உள்ளே வந்து ஃபுல்லாக சாரீஸில் கம்பி போட்டிருக்கோம். ஃபுல் ஸ்டோனு சாரீஸ் வந்து எக்கச்சக்க இருக்கும்.
ம்
அறுநூற்றி இருபது ரூபா.
எல்லாத்துலேயும் இந்த சக்கரம் இருக்காதா?
ஆமாம் ஆமாம், சக்கை எல்லாத்துலையும் இருக்கும், உள்ளே இருக்கும், இந்த மடிப்பில் இருக்கும் சார். இந்த பாருங்க,
ம் எல்லாத்துலேயும் இருக்குது அந்த சக்கரம்.
அந்த வடி மடிப்பை மாற்றி மாற்றிருக்கேன். ஆமாம் ஆமாம், எல்லா அதில் இருக்கும்.
ம்
நாலு கலர் சார்ட் வருது.
எவ்வளோ?
அறுநூற்றி இருபது ரூபா.
Six twenty.
ஆமாம் சார். இது வந்து பாருங்கள், ஹம்சபர் சேலை.
ஹம் சஃபர் ஹம்
ஆமாம், அம்சப்பர் சேலை ஆறு கலர் சார்ட் வருது. டிசைன் வந்து நிறைய இருக்கும். இதில் நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காண்டி ஆறு பீஸ் காமிச்சிக்கிட்டு இருக்கும். ரேட் வந்து பார்த்தோன்னே சீப் அண்ட் பெஸ்ட். ஃபுல்லாக ரம் மாமி சரக்கு கொண்டு வந்திருக்கும். ஆறுநூற்றி ஐம்பது ரூபா, சிக்ஸ் ஃபிஃப்டி.
சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஃபுல் ஸ்டோன் வரும். இந்த வந்து ஜர்கி வந்து ஃபுல் சாரீஸில் இருக்கும்.
ம்
டிசைன் நிறைய இருக்கும். நான் ஒரு சாம்பிளுக்காண்டி ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய சரக்கு பார்க்கலாம். டிசைன் எல்லாம் எக்கச்சக்க இருக்கும். நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணி பாருங்கள்.
சரி.
இது பாருங்க, சிக்குவடி சேலை ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் வந்திருக்கு. ஆறு கலர் சார்ட் வரும். இதில் வந்து ரேட்டு பார்த்தோன்னே செவன் ஹண்ட்ரட் ரேட் வரும். வந்து ஃபுல்லாக சைனிங் கலர் ஸ்டோன் ஐட்டமு. இதில் வந்து பார்டர் வந்து கட்டிங் பார்டர் வரும். டிசைன் எல்லாம் எக்கச்சக்க இருக்கும். இது வந்து இந்த ஜிமிச்சு துணியில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ மக்கள் நிறைய ஜிமிச்சு துணி கேட்குறாங்க. அதான் ரம்ஜான் கலெக்ஷன் ஃபுல்லாக எடுத்து வந்துட்டோம். கட் ஆமாம், அந்த ஒரு டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
காம்பினேஷன்லாம் செம்மையாக இருக்கு.
பார்டர் ஆர்டர்லாம் எக்கச்சக்க இருக்கும். ரேட் வந்து பார்த்தோன்னே cheap and best, seven hundred only for. இந்த சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்கள், நிறைய டிசைன் பார்க்கலாம், நிறைய சரக்கு எடுத்துக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் எடுக்கலாம். கடைக்கு நேரே வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே.
இவ்வளோ இது பாருங்கள், ரெட் பாக்ஸ் சேலை.
ம்
அதெல்லாம் இதில் வந்து ரெட் பாக்ஸ் போட்டிருக்கும் ஃபுல்லாக சேலையில். இந்த மாதிரி பூ ரோஜா பூ டிசைன் வரும். இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கு. ரம்ஜான் கலெக்ஷன் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம். ரேட்டு பார்த்தோன்னே வெறும் அறுநூற்றம்பது ரூபா, சிக்ஸ் ஃபிஃப்டி ரேட்டு. அதெல்லாம் இதில் வந்து நான் உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி ஒரு ஆறு பீஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இதில் வந்து டிசைன் எக்கச்சக்க இருக்கும், நிறைய இருக்கும். இப்போ ஃபுல்லாக ரம்ஜான் சரக்கு இறங்கி இருக்கும் கடையில். நீங்கள் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள், சேலை பாருங்கள், நிறைய டிசைன் வாங்க வந்திருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க ஒரு தடவை. ஆறு கலர் சார்ட் வரும். இதில் வந்து ஃபுல்லாக சைனிங் துணி வரும். ஜிமிச்சு சேலை,
ம்
ரெட் சில்லி.
ம்
முத உங்களுக்கு க்ரீன் சில்லி கொடுத்தோம், இப்போ ரெட் சில்லி கொண்டு வந்திருக்கோம் ரம்ஜானுக்காண்டி.
ஆ
ஃபுல்லாக கட் வர சைனிங் சேலை. ரேட்டு பார்த்தோன்னே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு. வேறு கடையில் போய் ரேட்டு பார்த்தோன்னே ரொம்ப கூட இருக்கும். ரேட்டு வந்து இப்போ வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, அறுநூற்றம்பது ரூபா வேறு ரெட் சில்லி சேலை. கலர் சார்ட் நிறையா இருக்கும், டிசைன் இதில் வந்து நிறையா இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து ஒரு ஆறு சாம்பிள் மட்டும் தான். இதில் வந்து நீங்கள் கடைக்கு விசிட் பண்ணிக்கிட்டு பாருங்கள், டிசைன் எக்கச்சக்க இருக்கும். ஒரு தடவை கடைக்கு விசிட் பண்ணுங்க, பாருங்கள். ஒரு சேலை பாருங்கள், நான் ஒரு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெட் சில்லி சேலை ஃபுல்லாக இதில் வந்து கம்பி போட்டிருக்கோம் உள்ளே. சேலை பாருங்கள் சார், காமிங்க.
இந்த தடவை என்ன ரொம்ப அட்டகாசமாக இருக்குது எல்லா சேலையும்.
ம் ஃபுல்லாக ரம்ஜான் கலர்ஸ் கலெக்ஷன் வாங்கிட்டு வந்திருக்கோம் சார்.
ம் எவ்வளோ அது?
இது அறுநூற்றம்பது ரூபா, சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஓ, அந்த ரேஞ்சு தான், எல்லாம் ஒரே ரேஞ்சு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, okay, super.
Hello மக்கள், மக்களுக்காண்டி வந்து கொண்டு வந்துட்டோம் பகீரா சேலை. சேலை வந்து ஃபுல் கலர் ஸ்டோன்.
ம்
ரேட்டு பார்த்தோன்னு சீப் அண்ட் பெஸ்ட் ஆறுநூறுவா, six hundred only for Bagheera full stone இருக்கும். ரம்ஜான் கலெக்ஷன் ஃபுல்லாக இது. டிசைன் கலர் சார்ட் நிறைய இருக்கும். நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறது வந்து ஒரு சாம்பிளுக்காண்டி ஆறு பீஸ். நீங்கள் கடைக்கு விசிட் வந்து பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க, நிறைய டிசைன் வந்திருக்கும், நிறைய சேலை இடங்க. ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன் வந்திருக்கும். கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்க.
வளக்தூண் வரணும். வளக்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்கு. இதே சந்தில் வந்தால் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்.